வணக்கம் தோழர்களே. R S S B J P Sangh Parivar கும்பல் கட்சி நடத்துறதே எலெக்ஷனை சந்திக்கத்தான், ஓட்டு பொறுக்கதான். அவங்க மக்களை குறித்தும் நாட்டை குறித்தும் எந்த அக்கறையும் கவலையும் அவர்களுக்கு இருந்ததில்லை. எலெக்ஷனுக்காகவே ஒரு கட்சி இயங்குதுன்னா அது பாஜக தான். அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ்நாட்டுல எலெக்ஷன் வரப்போகுது. அதுக்காக இப்பயே வேலையை ஆரம்பிச்சிட்டானுங்க. அதுவும் மதுரையில எப்படியாவது ஒரு கலவரத்தை நிகழ்த்தி தென் மாவட்டத்துல ஒரு கலவரத்தை உண்டாக்கி அதன் மூலமாக ஓட்டு பொறுக்கலாம்னு ஏராளமான திட்டமிடல்களோடு களமிறங்கி இருக்கிறது நேற்று அமித்ஷா மீட்டிங். அமித்ஷா மீட்டிங்ல நம்ம ஆடு அண்ணாமலை ரொம்ப அசிங்கப்படுத்தப்பட்டாரு. பார்க்கவே பரிதாபமா இருந்துச்சு. மேடையில வந்து மாலை போடுறவங்க எல்லாரும் முன்னாடி முன்னாடி வந்து மாலை போட அவர் பின்னாடியே நின்றுட்டு இருந்தாப்புல. பாவம், நமக்கே கவலையா வர்ற அளவுக்கு தான் அண்ணாமலையோடைய நிலைமை இன்னைக்கு கட்சிக்குள்ள. எல்லா போஸ்டர்ஸ்லயும் அண்ணாமலை போட்டா சின்னதா போச்சு. இதெல்லாம் நான் நோட் பண்ணிக்கிட்டே தான் இருக்கேன். இவ்வளோ பெரிய மாநாடு நடத்துறாரு, அமித்ஷா வர்றாரு, அப்படி சும்மா கதற விட போறாரு, செதற விட போறாருன்றானுங்க. பாவம், இது வரைக்கும் கதறிட்டு கடந்த ஆட்டுக்குட்டியை ஓரமா தள்ளிட்டானுங்க. இன்னைக்கு நான் பார்த்து கவலைப்பட்ட இடம் அதுல அமித்ஷா வந்து ராஜதந்திரி, அவரெல்லாம் வந்து சும்மா அறுத்து தள்ளிடுவார் தமிழ்நாட்டுல அப்படின்னு பயங்கரமான சத்தம் சமூக வலைத்தளங்களை கேக்குது. இந்த நீங்க ஆட்சியை பிடிக்கிறது பூச்சியை பிடிக்கிறதெல்லாம் அப்புறம் இருக்கட்டும், உங்க கூட்டத்துக்கு சேர் போடுறீங்கல்ல, உங்க மீட்டிங் முடியிற வரையும் அந்த சேர்ல இருக்கிற மக்களை தக்க வச்சு பாருங்க. முத காலி சேர் பார்ட்டின்னு உங்களுக்கு இன்னொரு பேர் இருக்கு. காலி சேரை பார்த்து தான் கடைசி வரைக்கும் அமித்ஷாவும் மோடியும் பேசிட்டு போயிருக்காங்க தமிழ்நாட்டுல. இன்னும் சொல்ல போனா நாங்க மோடியை கொண்டு வந்து ராமேஸ்வரத்துல நிக்க வைக்க போறோம், இந்த எலெக்ஷன்ல பாருங்க தமிழ்நாட்டுலதான் மோடி நிப்பாரு அப்படின்னு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி பேச ஆரம்பிச்சானுங்க. அப்புறம் என் மண் என் மக்கள் யாத்திரை தொடக்க விழாவுக்கு ராமேஸ்வரத்துல ஒரு நூல் விட்டு பார்த்தானுங்க. கடைசியில பார்த்தா அமித்ஷா பேசும்போது அஞ்சாறு பேர் கூட இல்ல, எல்லாம் எஸ்கேப்பு. அப்புறம் எப்படி நம்புறது? ராமேஸ்வரத்துல நம்ம நாதியத்து போய் நிக்கிறோம், அப்புறம் எப்படிங்க அப்படின்னு காலிச்சார் பார்த்து கலங்கி போய் போனவர் தான் அமித்ஷா. பாருங்களேன், போட்டோ பாக்குற நமக்கே கவலையா இருக்குன்னா அமித்ஷாவுக்கெல்லாம் வேதனையா தங்க இருக்கும். ஆனா அதெல்லாம் மறைச்சுக்கிட்டு தமிழ்நாடு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாங்க தான் ஆட்சியை பிடிப்போம் அப்படின்னு பேசுறதுக்கெல்லாம் ஒரு தில்லு வேணும், ஒரு தைரியம் வேணும். அதுலயும் மதுரையில இருக்கிற ஒரு பீஸ் இருக்குல்ல, பேராசிரியர்னு போடும், அந்த எந்த காலேஜ்ல பேராசிரியர் ஆச்சு அப்படின்னு சீனிவாசனை கேட்டா சும்மா போட்டுக்குவோம் நாங்க அப்படின்னு போட்டுட்டாலே இதுல அவர் பேசின பேச்சுல இருந்து ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேன். மதுரை எப்படிப்பட்ட ஊர் தெரியுங்களா? சிவபெருமானே வந்து அறுபத்தி நாலு திருவிளையாடல்களை நிகழ்த்திய இடம். அறுபத்தி அஞ்சாவது திருவிளையாடல் நிகழ்த்த போறவர் யார் தெரியுமா? அமித்ஷா. இது யாரு? அந்த ஜால்ரா ராமசீனிவாசன் என்ன சொல்றாப்புல, அடுத்த திருவிளையாடல் அமித்ஷா தான் செய்ய போறாராம். ஏன்னா நான் கேக்குறேன், இந்த இந்துக்கள்னு நம்புறவங்கல்ல உங்களுக்கு எல்லாம் கோவம் வரல? சிவபெருமானுக்கு ஈக்குவலா அமித்ஷா வந்தா அறுபத்தி அஞ்சாவது திருவிளையாடலை நிகழ்த்துவாராமா?
ஆ, உனக்கு நம்பிக்கை இருக்குல்ல கடவுள் மேல. அப்ப இன்னொருத்தன் வந்து தன்னை கடவுள்னு சொல்லும் போது உனக்கு கோவம் வரணும்ல. இதையே நாங்க பேசியிருந்தோம்னா என்ன குதி குதிச்சிருப்பானுங்க, தெரு தெருவா போய் கேச கொடுத்துருப்பானுங்க. அமித்ஷா என்ன அவ்வளவு பெரிய அறுத்து தள்ளுற ஆளா? மதுரைக்குள்ள வந்து சொக்கநாதர் நிகழ்த்திய அறுபத்தி நான்கு திருவிளையாடல்களை அறுபத்தஞ்சாவது இவர் நகர்த்து வர்றாரு. கொஞ்சம் ரோசமான இருக்கிற மதுரைக்காரங்க தூக்கி போட்டு மிதிங்க. இல்லையா தமிழ்நாட்டுல நான் வந்து சாமி கும்பிடுறவன், நான் பக்திமான்றவன், தொண்டையில நாலு குத்து குத்துங்க, அதான் சரியா இருக்கும். அது சொன்னாரு அறுபத்தஞ்சாவது திருவிளையாடல மதுரையில் நாங்க தான் நிகழ்த்த போறோம்னு. ராம சீனிவாசனுக்கு அவருடைய புராணத்துல சொன்ன ஒரு கதையை சொல்லவா? மதுரை எப்பேற்பட்ட மண்ணு தெரியுமா? சிவபெருமானே வந்தாலும் சாட்டையால அடிச்சு வேலை வாங்குற ஊரு. இந்த பிட்டுக்கு மண் சுமந்த படலம்னு இருக்கும். திருவிளையாடல் புராணம் படிக்கிறதுனா படி, இல்லைன்னா அது ஒரு பாகத்தை மட்டுமாவது படி. அதுல கூலியால வந்த சிவபெருமான் வேலை செய்யாம ஓப்பி அடிச்சிட்டு இருக்கும் போது சாட்டையை தூக்கி ஒரே அடி அடிச்சு முதுகுல அடிச்சு உட்கார வச்சவங்க மதுரைக்காரங்க. இங்க நாங்க சாமியவே அடிச்சு உட்கார வச்சு வேலை வாங்குறவன் நிலை ஏமாத்திரம்டா சங்கிப்பயலுக. அதுக்கப்புறம் எங்களை பார்த்து திமுக பதறுது, கதறுது, சிதறுது. எனக்கு புரியல, யாரை பார்த்துங்க பயப்படுவோம்? ரவுடி பயல்களை பார்த்து பயம் இருக்கும் மக்களுக்கு. அப்படி இல்லைன்னா அறிவார்ந்தவர்களை பார்த்து ஒரு அச்சம் இருக்கும். இல்ல எப்போதும் வெற்றி அடைந்து கொண்டு இருக்கிற ஒரு கூட்டத்தை பார்த்தா ஒரு அச்சம் இருக்கும்ப்பா, இவங்க ஜெயிச்சுட்டே இருக்காங்கப்பா, எப்படிப்பா இவங்களை ஜெயிக்க போறோம் அப்படின்னு ஒரு அச்சம் இருக்கும். உன்னை பார்த்து எதுக்கு எங்களுக்கு அச்சம் வருது? நீ ரவுடி தனத்தெல்லாம் இங்கே வச்சுக்க முடியாது, நாங்க ஏற்கனவே பல ரவுடிங்களை அடிச்சு ஓட விட்டவங்க, அதுலயும் பதற்றம் வராது. ரெண்டாவது தொடர்ந்து ஜெயிக்கிறவங்களும் கிடையாது, டெபாசிட் காலியான ஒரு கும்பல். அதிமுக முதுகுல ஏறி நாலு சீட்டு வாங்குறதுக்கே மூச்சு திணறி போய் உட்கார்ந்து இருக்கிறவங்க. மூணாவதா அறிவாளி, சாரி உனக்கு மூளையே கிடையாது, அப்புறம் என்ன அறிவாளி? அப்ப எதை வச்சுதான் நாங்க உங்களுக்கு பயப்படுறோம்? இந்த கனவு காணலாம், பட்ட பகல்ல மல்லாக்கப்படுத்திட்டு கனவு காணக்கூடாது சங்கிங்களா, இதெல்லாம் எங்க கிட்ட நடக்காது. அதுல அமித்ஷா சொக்கநாதர் கள்ளழகர் முருகப்பெருமானை வணங்கி துவங்குகிறேன். துவங்கு ஜி, மதுரையில மீனாட்சி ஆட்சி தான். எங்க ஊரு பொம்பளைங்களுக்கும் அரசியல் தெரியும். இங்க வந்து உங்க உருட்டெல்லாம் விட்டோன்னே நாங்க அப்படியே உருகி உள்ளம் உருகுதையெல்லாம் உருக மாட்டோம், சரியா? ஏற்கனவே நீங்க வாங்கின அடியை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க மிஸ்டர் அமித்ஷா. உங்களுக்கு என்ன நடந்ததுன்னு ஞாபகப்படுத்தவா? ராமர் கோயிலை கட்டினீங்களா? பல ஆயிரம் கோடி ரூபாயை வசூல் பண்ணி ராமர் கோயிலை கட்டினீங்களா? கட்டி முடிச்ச உடனே மக்கள் கிட்ட ராமர் கோயில் கட்டிட்டாரு மோடி, இனி அவருக்கு தான் ஓட்டா அப்படின்னு கருத்து கணிப்பு எடுக்கும்போது அள்ளி வீசுனாங்க. நீங்க தான் ஜெயிப்பீங்க, பாஜக தான் ஜெயிக்கும் அப்படின்னாங்க. ரெண்டு மாசம் கழிச்சு கருத்து கணிப்பு எடுத்தா என்னங்க வேலை வெட்டி இல்ல, ஒண்ணும் இல்ல, பாதுகாப்பு இல்ல, என்னங்க பாஜக அப்படின்னு அதே மக்கள் சொன்னாங்க. ராமர் கோயிலை வச்சு அரசியலை ஆரம்பிச்சு ஆட்டத்தை நடத்தின நீங்க அதே ராமர் கோயில் கட்டி முடிச்ச உடனே வந்த தேர்தல்ல படுதோல்வி அடைஞ்சிங்க. சமாஜ்வாடி ஜனதா பார்ட்டியில இருக்கிற அவதேஷ் பிரசாத் என்கிற ஒரு தலித் கேண்டிடேட்டா நிப்பாட்டி இருந்தாங்க. உன்னை அடிச்சு தூக்கி போற போக்குல ஜெயிச்சாரு அவரு. என்ன பண்ண, சரி ராமர் கோயில் தான் புட்டுக்குச்சு அப்படின்னா இங்க கேரளாவுல கேரளாவுல இங்க என்ன ஆட்டம் ஆடுனீங்க? ஐயப்பன் கோயிலை வச்சுட்டு இருமுடி மாதிரி கட்டி அதுக்குள்ள நாப்கினை வச்சு உள்ள தூக்கி போட்டு பாருங்க பாருங்க எவ்வளவு அசிங்கப்படுத்துறாங்கன்னு எத்தனை ஆட்டம் போட்டீங்க. எரும மாட்டு தலையை வெட்டி உள்ள போட்டு என்னென்ன சேட்டை பண்ணீங்க. ஆனா பந்தளத்துல பத்து ஓட்டு கூட வாங்கலையே ஜி. கோயில் இருக்கிற பந்தளத்துல பத்து ஓட்டு வாங்கல உள்ளாட்சி தேர்தல. சரி அங்கதான் இருக்கட்டும், பொதுவாவே தேர்தல நீங்க அங்க ஜெயிக்க மாட்டீங்க. தமிழ்நாட்டுக்கு வாங்க. வேல் யாத்திரை நடத்துனீங்களே, வேலை புடிச்சுக்கிட்டு தெரு தெருவா வேட்டியை ஒரு கையிலையும் வேலை ஒரு கையிலையும் பிடிச்சிட்டு நம்ம அண்ணன் நடந்தாரே எல்முருகன், ஞாபகம் இருக்குங்களா? ஆறு படை வீடுல ஒரு வீட்லயாவது ஜெயிச்சியா? இல்ல. அப்புறம் என்னத்துக்குயா இந்த ஆட்டம் ஆடுறீங்க? பூரி ஜெகநாதர் அந்த சாவியை தமிழ்நாட்டுக்காரன் திருடிட்டான் அப்படின்னு எங்களை அவமானப்படுத்தி நீங்க வேணா ஒடிசாவில ஜெயிக்க முடியும், ஓம் காளி ஜெய்காளின்னு சொல்லி சில சீட்டுகளை மேற்கு வங்கத்துல பிடிக்க முடியும். அவங்களுக்கு இருக்கிற அரசியல் தெளிவை விட ஆயிரம் மடங்கு கூட தமிழ்நாட்டுல அரசியல் புரிதல் இருக்கு மிஸ்டர் அமித்ஷா. அங்க ஆட்டின மாதிரி இங்கெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது. என்ன பண்ணுவீங்க? மேற்கு வங்கத்துல ஓம் காளி ஜெய்காளி, அப்புறம் ஒடிசா பக்கம் போனா ஜெய் ஜெகநாத், அப்புறம் உத்தரப்பிரதேசம் பக்கத்துல போனா ஜெய் ஸ்ரீராம், அப்புறம் இந்த பக்கம் வந்தா ஓம் முருகா வெற்றிவேல் முருகனுக்கு. என்ன ஓட்டுறீங்க? இதெல்லாம் பார்த்து மயங்குற அளவுக்கு நாங்க என்ன முட்டாளுகளா? தமிழ்நாட்டு மக்களுக்கு அரசியலையும் ஆன்மீகத்தையும் பிரித்து பார்க்கிற அறிவு இருக்கு மிஸ்டர் ஜி, அமித்ஷா ஜி. நீங்க என்ன நெஞ்சோரத்தோட எந்த நெஞ்சு தைரியத்துல நீங்க வந்து ஓட்டு கேக்குறீங்க? இங்க வந்து நாங்க ஜெயிச்சிருவோம்னு சொல்றீங்க. தமிழ்நாட்டுக்காரங்களை என்ன சொன்னீங்க? இதே ஒடிசாவுல போய் ஏ கே பாண்டியனை வச்சு தமிழ்நாட்டுக்காரங்க திருடுங்க. நீங்க பார்லிமெண்ட்ல அம்பேத்கர் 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 சொல்றதுக்கு சாமி பேரை சொன்னா சொர்க்கத்துக்கு போவோம்னு சொன்னது நீங்க தானே. ஏரியாக்குள்ள வந்துக்க முடியாது, ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா நாங்களாம் விளையாடிட்டு இருக்கோம்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? அதுலயும் சொல்றாரு, இருபத்தேழு ஆண்டுகளுக்கு பின்னாடி நாங்க வந்து டெல்லியை புடிச்சிருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நாங்க நாடாளுமன்ற தேர்தலில் ஜெயிச்ச பிறகு டெல்லியை புடிச்சிட்டோம், ஒடிசாவை புடிச்சிட்டோம், மகாராஷ்டிராவை புடிச்சிட்டோம். மகாராஷ்டிராவெல்லாம் மிகப்பெரிய வெற்றி. அப்புறம் அதுதான் கோர்ட்ல கேஸ் நடந்துட்டு இருக்கே முத குடியான்னு நாளைக்கு அதை முழுசா பேசுறேன் இருங்க. அப்புறம் அப்படியே வரிசையா புடிச்சிட்டு வர்றோம். அடுத்து இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழ்நாட்டை புடிச்சிருவோம். அம்புட்டு நம்பிக்கையா உங்க மேல உங்களுக்கு? ஆ, தமிழ்நாடு இருநூறு ஆண்டு கால போராட்ட வரலாறு கொண்ட பூமி. உங்களை மாதிரி அல்லு சில்லு அறவேக்காடு அஞ்சாறு மூளை இருக்கிறதெல்லாம் வச்சு எங்களை ஜெயிக்க முடியாது. அதுல இன்னொரு உருட்டு, ஆயிரம் ஆண்டு கால பழமையான முருகன் கோயில் இருக்கக்கூடிய திருப்பரங்குன்றத்துல சிக்கந்தர் மலை என்று சொல்லலாமா? யோ நிறுத்தியா? சிக்கந்தர் தர்கா வந்து முன்னூறு வருஷம் கழிச்சுதாயா கோயிலே வந்துச்சு. வரலாறு தெரியாம வந்து இங்க வாய விடாதீங்க, சரியா?
சிக்கந்தர் தர்கா வந்து முந்நூறு வருஷம் கழிச்சுதான் கோயில் வந்துச்சு. அது முதல்ல சிவன் கோயிலா இருந்தது, பின்னாடிதான் முருகன் கோயிலா மாறி இருக்கு. ஒரு நீண்ட வரலாறு இருக்கு இதுக்கு. அதை தாண்டி சட்ட ரீதியா மேல இருக்கிற சிக்கந்தர் மலை படிக்கட்டு, அங்க இருக்கிற நெல்லித்தோப்பு எல்லாம் சிக்கந்தருக்கு சொந்தம். இந்த பக்கம் இருக்கிற மலை இதெல்லாம் இவருக்கு சொந்தம், முருகனுக்கு. பின்னாடி இருக்கிற கருப்புசாமி கோயிலுக்கு அந்த ஏரியா சொந்தம். இதெல்லாம் நாங்களாம் எல்லா சாமியும் ஒன்னாதான் இங்கே சேர்ந்து கும்பிடுறோம். மேலேயே ஒரு பகுதி சமணர்களுக்கான பகுதி, அதை அவங்க சாமி கும்பிடுவாங்க. இப்போ உனக்கே எரியுதுன்னு கேக்குறேன். எல்லாத்தையும் அடிச்சுக்க வச்சுக்கிட்டு நாங்க செம்பா உட்காந்துருப்போம் பாப்பாங்கெல்லாம் அப்படின்னு நினைச்சா எங்களை பார்த்தா இழிச்ச வாங்க மாதிரி இருக்கா? ஆ, நாங்க பூரா அண்ணன் தம்பிங்களா இருக்கோம். இங்க பாருங்க, நாங்க வேறங்க. நீங்க எந்த ஊருக்கு வேணா போங்க, நான் மதுரையில வளர்ந்தவன், மதுரையில பிறந்தவன். எங்க கல்ச்சரே வேற, டிப்பிக்கலா கட்டமைக்கப்பட்ட கல்ச்சரு. அதுல நீங்க மத கலவரத்தை தூண்டவே முடியாது. நீயா போலியா நீ ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு எங்க உள்ளூருக்குள்ள வேணா புலம்பலாம், சலம்பலாம், எல்லாம் பண்ணலாம். ஆனா மத கலவரத்தை தூண்டும் போது மக்கள் ஓடி வந்து உன் கூட நிக்க மாட்டாங்க. ஏன்னா நாங்க எல்லா சாமியும் ஒன்னாத்தான் நினைக்கிறோம், எல்லா சாமியும் போறவங்களையும் ஒன்னா நினைக்கிறோம். ஊரு எங்க ஊர்ல நடக்கிற திருவிழாக்களும் அப்படிதான் இருக்கு. இதை நான் பல வீடியோக்களை சொல்லிட்டேன். பாவம் யாராவது அமித்ஷாக்கு சொல்லுங்கய்யா, வயசான காலத்துல நெஞ்சு பிடிச்சிடாம. இதுக்கு இடையில மதுரை ஆதீனம் ஒரு ட்விஸ்ட வச்சு விட்டுருக்காப்புல. அது என்ன ட்விஸ்ட்னு கேக்குறீங்களா? அமித்ஷாட்ட போய் சில கோரிக்கைகளை வச்சிருக்காப்புல. என்ன கோரிக்கைன்னு கேக்குறீங்களா? ஈழத்தமிழர்களுக்கு என்று தனிநாடு வேண்டும், அப்புறம் கச்சத்தீவை மீட்டு தர வேண்டும். இப்படியா வந்து சிக்கும் அமித்ஷா? ம், அமித்ஷா செய்யவே கூடாதுன்னு நினைச்சத நம்ம ஊர்ல இருக்கிற மடத்தலைவர், மடத்தினுடைய தலைவர், மதுரை மடத்தினுடைய தலைவர் போய் கொடுக்குறாரு. இப்படி சிக்கி சீரழிய விட்டாரு. அவர் என்ன கேட்கிறாரு? ஈழத்துக்கு தனி நாடை வாங்கி கொடுக்கணுமா, தமிழ் ஈழத்தமிழர்களுக்கு தனி நாடு வாங்கி கொடு அப்படின்னு கேட்கிறாரு. அவர் ஒரு போங்க அந்த பக்கம் போறாரா, அமித்ஷா முடிச்சுக்கிட்டே அதை வாங்குறாரு. என்னையா இப்படி என்னை எல்லாரும் சேர்ந்து கோத்து விடுறீங்களேன்னு ஒரு சாம்பிள் காட்டவா மிஸ்டர் அமித்ஷா? மதுரை என்ன ஊருன்னு ஆ பாருங்களேன்.
காஷ்மீர் பிரச்சனைனா பாகிஸ்தான்காரன் ராணுவத்தை காசை கொடுத்து இப்போ அடிக்க விடுறேன், அவன் கண்டுக்கிற மாதிரி இருக்கா, வேற ஒன்றும் இல்லை. ஏங்க அவன் தீவிரவாதி உள்ளே வந்து அட்டாக் பண்ணி இருபத்தாறு பேர் செத்ததுக்கு அப்புறம் ரெண்டு மணி நேரம் கழிச்சு ராணுவம் போகுதுன்னா இப்போ பாகிஸ்தான்கிட்ட நீ காசு வாங்கிட்டு தானே பேசாமல் இருக்க, அதானே அர்த்தம்.
ஆமா.
அப்புறம் நீ உள்துறையில் எதுக்கு இருக்க? ராஜினாமா பண்ணிட்டு போக வேண்டியதானே.
ஆமா.
இந்தியாவே அடமானம் வச்சுட்ட, இப்போ ராணுவத்தையும் சேர்த்து அடமானம் வச்சுட்ட. இல்லை உன் கதி அதுதான். கோர்ட்டுக்கு பதில் சொல்கிறியா நீ ஒவ்வொரு கேள்வியும்? ஆ வச்சிருக்க ஜ ஜனாதிபதி அதுக்கு மேலே, துணை ஜனாதிபதி அதுக்கு மேலே, ஸ்டேட்டில் இருக்க கவர்னர் பூரா ரொம்ப பிச்சைக்காரங்க சோறு சாப்பிட்ற மாதிரி தின்னுக்கிட்டு ஓசியில் தின்னுக்கிட்டு இருக்காங்க.
ஆமா.
தமிழ்நாட்டு மக்களுடைய வரி பணத்தை திங்கிற கவர்னருக்கு இவ்வளவு கொழுப்பு இருக்கு பாரு.
என்ன மிஸ்டர் அமித்ஷா மிரண்டுட்டீங்களா? சாமியாரா இருக்கிறவரு, தெருவில் கடையில பிச்சை எடுக்கிறவரு, கடவுள் நம்பிக்கை இருக்கிறவரு, உடம்புறம் திருநீரை பூசி இருக்கிறவரு, உன்னை போட்டு பொழந்திருக்காரே மிஸ்டர் அமித்ஷா, ராஜினாமா பண்ணிட்டு போயாயே எங்க கிட்டலாம் வந்து ஆட்டாத அப்படின்னு சொல்லியிருக்காரே. இப்படி ஆயிடுச்சே அமித்ஷா நினப்பு. ஆக உங்களுக்கு புரியும்படி ஒன்று சொல்றேன், தமிழ்நாட்டில் உங்க பருப்பு வேகாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்ன ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஆறு வந்தா கூட நீங்க தமிழ்நாட்டில் ஜெயிக்க முடியாது. ஏன்னா நாங்க அடிப்படையை அப்படி செட் பண்ணுவோம், விடவும் மாட்டோம், தொடருவோம், மக்களை திரட்டுவோம், அதிகாரத்துக்கு எதிராக நிற்போம், பார்ப்பனியத்துக்கு எதிராக கட்டாயம் நிற்போம். வேகாது, கிளம்புங்க.